ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் கேரளாவில் இருக்கிற ஆனக்குளம் அப்படிங்கிற ஒரு ஃபாரஸ்ட் வில்லேஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to our travel plan channel. இந்த வீடியோவோட கடைசியில் யானை வந்து தண்ணி குடிக்கிற அந்த ஆற்றுக்கு போய் நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கேரளாவின் இடுக்கி மாவட்டத்தில் மூணாரிலிருந்து 54 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அடர்ந்த காட்டின் அருகிலே இருக்கக்கூடிய ஒரு கிராமம்தான் இந்த ஆனக்குளம். நீங்கள் காட்டு யானை கூட்டத்தை எந்த பயமுமே இல்லாமல் அதோட இருப்பிடத்திலேயே பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு இதுதான் பெஸ்ட் பிளேஸ். இந்த ஆனக்குளம் ஊருக்கும் அடர்ந்த காட்டுக்கும் நடுவில் ஒரே ஒரு ஆறு மட்டும்தான் இருக்கும். யானைகள் எல்லாம் தினமும் கூட்டம் கூட்டமாக வந்து அந்த ஆற்றுல நீர் அருந்திட்டு திரும்ப காட்டுக்குள்ளேயே போயிடும். அதுவும் மாலை 5 மணி முதல் 8 மணி வரை தான் அதிகமாக யானைகள் வரும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், காட்டுக்குள்ளேயே நிறைய நீர்நிலைகள் இருக்கும், ஆறு இருக்கும், அருவி இருக்கும். அப்படி இருக்கிறப்போ இந்த யானையெல்லாம் ஏன் இங்கே வந்து தண்ணி குடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இதற்கு ஒரு அறிவியல் விளக்கம் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஆற்றுல உப்பும் தாதுக்களும் கலந்த நீர் இருக்கிறதுனால இந்த யானைகள் இங்கே வந்து ஆண்டு முழுவதுமே தண்ணீர் குடிப்பதை வழக்கமாக வைத்துள்ளன. நீங்கள் இந்த இடத்தை தவிர வேற எங்கேயுமே காட்டு யானையை ரொம்பவே பக்கத்தில் எந்த சேஃப்டி பயமும் இல்லாமல் நீங்கள் வந்து ரிலாக்ஸாக உட்காந்து பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த யானை கூட்டம் எப்போ வரும் அப்படிங்கிற எக்ஸாக்ட் டைம் யாருக்கும் தெரியாது. ஈவினிங் வரலாம், நைட்டு வரலாம், இல்லை ஒரு நாள் வராமலே கூட போகலாம். ஆனால் யானை கூட்டம் அந்த அடர்ந்த காட்டிலிருந்து வெளியே வந்து தண்ணி குடிச்சிட்டு திரும்ப அதே காட்டுக்குள்ளே போகிறத பார்க்குறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு பிரமிப்பாகவும் அழகாகவும் இருக்கும். இந்த காட்டு யானைகளை பார்க்குறது ஒரு எக்ஸைட்டிக்கான விஷயம் அப்படின்னா அந்த கிராமத்துக்கு போகிற வழி அதோடவே ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சைடு தேயிலை தோட்டம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோட்டு பக்கத்துலேயே ஆறு வந்து எப்போதும் ஓடிட்டே இருக்கும். ஸோ அந்த நீர் ஓடுற சத்தத்தை வந்து நீங்கள் எப்போதும் கேட்டுகிட்டே வந்து ட்ராவல் பண்ணலாம். அந்த ஆற்றுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடு. ஸோ உங்களுக்கு இயற்கை பிடிக்கும்னா இதுதான் உங்களோட பெஸ்ட் அண்ட் அல்டிமேட் பிளேஸாக இருக்கும். நீங்கள் ஆனக்குளம் ட்ரிப் பிளான் பண்ணால் அங்கேயே ஸ்டே பண்ணுறது நல்லது. ஏன்னா யானை கூட்டம் எப்போ தண்ணீர் குடிக்க வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. ஸோ அங்கேயே ஸ்டே பண்ணுனா நம்ம எவ்வளோ டைம் ஆனாலும் வெயிட் பண்ணி யானையை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அங்கே நிறைய ஹோம் ஸ்டே இருக்குது. அப்புறம் சின்ன சின்ன ரிசார்ட் எல்லாமே ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நமக்கு கிடைக்கும். இப்போ நாங்கள் ஒரு ஃபேமிலியாக ஸ்டே பண்ணுறதுக்கு 1800 தான் வந்து நாங்கள் கொடுத்தோம். இது போக அங்கே நிறைய ஃபால்ஸ் இருக்குது பக்கத்துலேயே. நீங்கள் ஃபாரஸ்ட் சஃபாரியும் போகலாம், அங்கே நிறையவே வந்து அவைலபிளாக இருக்குது. மூணார்லேருந்து நீங்கள் ஜீப் சஃபாரி எடுத்தீங்க அப்படின்னா 3500லேருந்து 4000 வரைக்கும் உங்களுக்கு செலவாகும். ஒரு 5 to 6 பேர் ஒரு ஜீப்பில் ட்ராவல் பண்ண முடியும். நீங்கள் கேரளா மூணார் சுற்றி பார்க்க போனீங்கன்னா கண்டிப்பாக ஆனக்குளம் போகாமல் இருக்காதீங்க. உங்களுக்கு ஒரு லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த ஆறு. இது வந்து நம்ம நைட்டு போக முடியாது, பட் நம்ம காலையில் போய் அதை பார்க்கலாம். நாங்கள் போன டைமில் தண்ணி ரொம்ப இல்லை, ஸோ ஆழம் கம்மியாக தான் இருந்தது. உள்ளே போய் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது அந்த இடம்.
உங்களது ஸ்கின் ஆயிலி ஸ்கின்னா உங்களுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட Lavish plus cold process charcoal soap வாங்கி உபயோகப்படுத்துங்கள். இது உங்கள் சருமத்தில் தேவையில்லாத அதிகப்படியான எண்ணெய் தன்மையை குறைத்து உங்கள் சருமத்திற்கு இயற்கையான பொலிவை கொடுக்கும். மேலும் உங்கள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் எந்த கெமிக்கல் மற்றும் வாசனை திரவியங்கள் இதில் இல்லை. அதனால் இயற்கையான உங்கள் சருமம் பெறும் இயற்கையான அழகினை.